Hi friends, welcome back to Sri Cooking Channel. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோன்னா, சண்டே அன்னைக்கு எடுத்த விளாக் தான் பார்க்க போகிறோம். சண்டே அன்னைக்கு வந்து பங்குனி உத்திரம் அப்படிங்கிறனால பக்கத்தில் இருக்க முருகன் கோயிலுக்கு தான் நான் போயிருக்கேன். எலுமிச்சம்பழம், பத்தி குச்சி இது மட்டும் வாங்க வேண்டியது இருந்தது. பூவெல்லாம் நம்ம வீட்டுக்கு பக்கத்துலேயே வந்து மல்லிகைப்பூ தோட்டம் இருக்குது, அங்கேயே வாங்கி எல்லாம் கட்டி எடுத்துகிட்டு வந்துட்டேன். வழக்கமாக நான் எப்பவுமே பங்குனி உத்திரம், தைப்பூசம் அப்படின்னா விரதம் இருப்பேன். விரதம் இருக்கறனால முருகன் கோயிலுக்கு போகணுன்னா நமக்கும் மனசுக்கு ரொம்ப நிறைவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒன்று வட்டமலை முருகன் கோயில் வருவேன், இல்லைன்னா வீட்டுக்கு பக்கத்துலேயே ஒரு முருகன் கோயில் இருக்குது, அங்கே போயிடுவேன். தவறாமல் இந்த ரெண்டில் ஏதாவது ஒரு பக்கம் போயிடுவேன். ஆக்சுவலாக செவ்வாய்க்கிழமை கண்டா நான் விரதம் இருந்துட்டு தான் இருந்தேன். கொஞ்சம் இப்போ அதை கண்டினியூ பண்ண முடியல அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி முக்கியமான நாட்கள்லையாவது விரதம் இருக்கலாம், அப்போ தான் எனக்கு திருப்தியாக இருக்குன்னு சொல்லி நான் விரதம் இருக்க ஆரம்பிச்சிட்டேன். இப்போ டைம் வந்து ஒரு பத்து மணி போல் இருக்கும். வெயில் வந்து ஒரு நார்மலாக தான் இருந்துச்சு. அதனால மலை ஏறுறதுக்கும் ரொம்ப சுலபமாக இருந்துச்சு. இந்த மலை வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ள நம்ம ஏறிடலாம். அந்த அளவுக்கு சின்ன மலை தான் வச்சுங்களேன். ஆனால் அவ்வளோ அழகாக இருக்கும் இந்த கோயில் வந்து. கோயிலுக்கு மேல் பகுதியில் வந்து நிறைய இடம் இருக்குது. முக்கியமான நாட்களில் ஏதாவது வண்டி விடலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த அளவுக்கு நிறைய இடம் விட்டுருக்காங்க. ஒரு பக்கம் வந்து படிக்கட்டு நடபாத வழி வந்து ஒன்று இருக்குது. இன்னொரு பக்கம் வந்து வண்டியிலேயே நம்ம ஸ்ட்ரெயிட்டாக அந்த மலை மேலேயே ஏறி வந்துடலாம். நமக்கு எது விருப்பமோ, நடக்க முடியாதவங்களாம் அந்த வண்டி வர பாதையில் வந்து ஸ்ட்ரெயிட்டாக கோயிலுக்கு வந்துடுவாங்க. நான் வந்து எனக்கு நடந்து வந்தால் தான் பிடிக்கும் அப்படிங்கிறதுனால நான் படிக்கட்டு இருக்க பாதை வழியாக வந்தேன். இப்போ வந்து முருகன் கோயிலுக்கு வந்தால் நான் எப்பவுமே ஆறு விளக்கு பற்ற வச்சிருவேன்.
திருப்தியாக பங்குனி உத்திரத்தன்னைக்கு சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. அடுத்து வந்து அங்கே ஸ்ட்ரெயிட்டாக பைபாஸ் ரோட்டில் போகாமல் இந்த டைம் என்ன பண்ணோன்னா ஆவாரம்பூ பொறிச்சிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆவாரம் காட்டு வழியாக வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லி நான் இப்போ ஆவாரம் காட்டுக்கு தான் வந்திருக்கேன். அங்கே வந்து பார்த்தா நிறைய ஆவாரம் செடி இருக்கும் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பில் வந்தால் ஃபுல்லாக மண்ணெல்லாம் நிரவி செடியெல்லாம் பிடுங்கி போட்டுட்டாங்க. இடமெல்லாம் விற்பாங்க போல், அதனால வந்து மண்ணெல்லாம் நிரவி வச்சுட்டாங்க. இருக்கிற செடியெல்லாம் அழிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அங்கொன்று இங்கொன்றுமா ஆவாரம் செடி இருந்துச்சு. அப்படியே போகிற வழியெல்லாம் ஒரு ரெண்டு மூணு பக்கம் இறங்கி நிறைய பூ இருக்க செடியாக பார்த்து ஃபுல்லாக பூவெல்லாம் பொறிச்சிட்டு வந்துட்டேன் நான். இங்கே பக்கத்தில் போனோடனே செடி சும்மா கம கமன்னு மணந்துச்சுங்க. அந்த அளவுக்கு ஆவாரம் பூ மணம் அவ்வளோ நல்லா இருந்தது. இந்த செடியிலனா அவ்வளோ பூ இருந்தது.
மழை பெய்யாதங்காட்டி காடெல்லாம் ரொம்ப காஞ்சு போய் கிடந்துச்சு. ஆடு மாட்டுக்கெல்லாம் பில்லே இல்லை. இருந்தாலும் வந்து ஆடு மாடு மேய்க்க ஆரம்பிச்சிருவாங்க. அது அங்கேயும் இங்கேயும் அப்படியே கூட்டிகிட்டு போய் கொஞ்சம் அலைய வச்சு வீட்டுக்கு வந்து தண்ணி கூழ் இந்த மாதிரி கொடுத்தாங்கன்னா அது அதுலேயே வந்து வயிற்று நப்பிக்கும். அதனால வந்து தினமுமே பில்லு இருந்தாலும் இல்லைனாலும் ஆடு மாடு வந்து மேய்ச்சிட்டே தான் இருக்காங்க. ஒரு சின்னதாக ஒரு தீக்குச்சி பற்றி போட்டோம்னா போதுங்க, அது ஃபுல்லாக எரிஞ்சிரும். அந்த அளவுக்கு வந்து ரொம்ப அந்த பில்லெல்லாம் காஞ்சு போய் இருந்தது. எனக்கு முன் பக்கமாக வந்து இப்போ போன வாரத்தில் தான் வந்து காட்டு தீ வந்து பத்திடுச்சுன்னு வச்சுங்களேன். ஃபுல்லாக அங்கே இருக்கிற ஆவாரஞ்செடி மற்ற எல்லா செடியுமே ஃபுல்லாக எரிஞ்சு போச்சு. இந்த மாதிரி எங்கள் ஊரில் வந்து அடிக்கடி இந்த மாதிரி காட்டு தீ பிரச்சனை வந்து இருந்துக்கிட்டே தான் இருக்குது. ஒருத்தர் தீக்குச்சி வந்து அணைக்காமல் போட்டுறாங்க, இல்லை வேணும்னே ஒரு சிலரும் பற்ற வச்சிடுறாங்க. எனக்கு பின்னாடி பக்கம் பாருங்க, அதிகமாக செடியே இருக்காது. மழை இல்லாமல் ஒரு பக்கம் அழிஞ்சாலும் மனுஷங்களாலையும் ஒரு சில பக்கம் அழிஞ்சுக்கிட்டே தான் இருக்குது. இந்த மாதிரி காட்டு தீ பிடிக்கிறப்போ எங்கள் காட்டுலையும் பத்திடுச்சு. நானும் வந்து ரெண்டு டைம் வந்து காட்டு தீயை வந்து அமைக்கிறதுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணியிருக்கேன்னு வச்சுக்கங்களேன். எல்லாம் நாலு பேர் அஞ்சு பேர் சேர்ந்து ஆளுக்கு ஒரு பக்கமாக நின்று வேப்பந்தழையை உடச்சி நாங்கள் அமைக்க ஆரம்பிச்சிருவோம். அது ஓரளவுக்கு கண்ட்ரோல் ஆயிரும். நம்மளால கண்ட்ரோல் பண்ணுற அளவுக்கு தான் அது நெருப்பு பத்துன்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரி காட்டு தீயை அமைச்ச அனுபவம் உங்களுக்கும் இருந்துச்சுன்னா கமெண்ட்ல என் கூட ஷேர் பண்ணுங்க. நான் நிறைய பூ பறிச்சுட்டேன். ஒரு மூணு பக்கம் இறங்கி பொறிச்சுன்னு வச்சுக்கலேன். இந்த பையிலேயே முக்கால்வாசி நம்பிருச்சு. சரி போதும், அளவாக பொறிச்சுக்கலாம், இதுக்கு மேலே பொறிச்சு இதை வேஸ்ட் பண்ண வேணாம், இருந்தால் கூட மற்றவங்க பொறிப்பாங்க அப்படின்னு சொல்லி இதோட பொறிச்சிட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு.
இதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் இதை ஃபுல்லாக நிழல்ல உலர்த்திடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நியூஸ் பேப்பர் தான் விரித்து போட்டுட்ருக்கேன். வெயிலில் காய போடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. வெயிலில் காய போட்டால் அதில் இருக்க சத்தெல்லாம் போயிடும். எதுக்கு வம்பு, நம்ம நிழல்லையே காய போட்டலாம் அப்படிங்கிறதுக்காக தான் நிழல்ல உலர்த்தலான்னு நியூஸ் பேப்பரை விரிச்சிட்ருக்கேன். இதை காய வச்சு நம்ம வந்து ஃபேஸ் பேக்குக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். குடிக்கிறதுக்கும் டீ வந்து ஆவாரம் பூ டீ போட்டு குடிச்சிக்கலாம். சட்னி ஆட்டினோம்னா சூப்பராக இருக்கும். அப்படி பச்சையாக இருக்கிறப்பயே நம்ம சட்னி ஆட்டினோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம சட்னி ஆட்டுறப்ப ஒரு துண்டு இஞ்சி மட்டும் இதோட சேர்த்துக்கணும். வழக்கமாக எப்பவும் சட்னி ஆட்டுற மாதிரி தான் எல்லா பொருட்களும் சேர்த்துட்டு அது கூட ஒரு துண்டு இஞ்சி மட்டும் சேர்த்து பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சட்னியை அடிச்சிக்கவே முடியாது, அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும். தனியாக வெறுமனே நம்ம டீ குடிக்கிறப்போ கொஞ்சம் துவர்ப்பாக இருக்கும். ஆனால் நம்ம சட்னியாக சேர்த்து செய்கிறப்போ அந்த துவர்ப்பே அதிகமாக உங்களுக்கு தெரியாதுன்னு வச்சுக்கோங்களேன். நான் இன்றைக்கி ஒரு அஞ்சு பேருக்கு தேவையான அளவுக்கு நான் டீ வைக்கிறேன். ஒரு டம்ளருக்கு ஒரு ரெண்டு பூ இல்லை மூணு பூ போட்டிங்கன்னா போதும், அந்த அளவுக்கு போட்டால் போதும். அதுக்கு மேலே போட்டோம்னா ரொம்ப துவர்ப்பாக இருக்கும். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. அதுக்கப்புறம் நாட்டு சக்கரை சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் இல்லை மூணு நிமிஷம் கொதிச்சா போதும். அதோட எசன்ஸ் எல்லாம் ஃபுல்லாக இறங்கிரும். அதுக்கப்புறம் நம்ம வடிகட்டி குடிக்க ஆரம்பிச்சிடலாம். ஃபஸ்ட் டைம் குடிக்கிறப்போ கொஞ்சம் துவர்ப்பாக தான் இருக்கும். நம்ம டெய்லியும் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம்னா, சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம்னா நமக்கு அது சரியாக போயிடும். ஆவாரப்பூவை ஒரு வாரமாக நல்லா நிழல்ல உலர்த்திட்டு அதில் இருக்க பூவை மட்டும் எ எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சிக்கிட்டு ஒரு காட்டன் கிளாத் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வச்சு நல்லா துணியில் நல்லா சலிச்சு எடுத்துக்கிட்டேன். நைஸாக இருக்கிற பவுடர் தனியாகவும் கொரகொரப்பாக இருக்கிறத தனியாகவும் எடுத்துக்கிட்டேன். நைஸாக இருக்கிறத வந்து ஃபேஸ் பேக்குக்கு யூஸ் பண்ணிக்கலாம், கொரகொரப்பாக இருக்க பவுடர் வந்து டீக்கு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு தனியாக எடுத்து வச்சாச்சு.